டிரினிட்டி சிபிஎஸ்இ செயலாளர் திரு ராமசீனிவாசன் அவர்களே, நம்முடைய செயல் இயக்குனர் அருணா செல்வராஜ் அவர்களே, இந்த நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் அரச பரமேஸ்வரன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர் தொழிலதிபர் திரு மருத்துவர் செலின் ஐயா அவர்களே, சிறப்பு அழைப்பாளர் அருண்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கும் துறைத்தலைவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, ஊடகத்துறை நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவரையும் இந்த சிறப்பான நாளிலே வருக வருக என வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த 3 நாள், அதாவது வரும் 8/3/2025 உலக மகளிர் தினம். இந்த உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிரை கொண்டாடுவோம் என்ற தலைப்பிலே நாங்கள் 14 சிறப்பு அழைப்பாளர்களை அழைத்திருக்கிறோம். அவர்களிலே 11 பேர் மகளிர் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. இன்னும் சொல்ல வேண்டாம், அது எல்லாமே தலைப்பு கூட பார்த்தீங்கன்னா பெண்மையே பேசு, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை, யாருக்கும் அஞ்சாமல் எதையும் தாங்கும் இதயம் கொண்ட மகளிர் என்று ஒரு பேராண்மை மிக்க சிறப்பான பதவியில் உள்ளவர்களெல்லாம் நாங்கள் அழைத்திருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், இந்த உலகம் பெண்ணியத்தை சார்ந்தது. பெண்கள் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை என்பார்கள். இந்த சிறப்பான நாளிலே உங்களுக்கெல்லாம் தெரியும் என்று நினைக்கிறேன், நீங்கள் படித்திருப்பீர்கள். ஆணுக்குள் பெண்ணா பெண்ணுக்குள் ஆணா என்று சொல்லும்போது பெண்ணுக்குள் ஆண் என்பதுதான் சரியான பதிலாக இருக்கும். நமது சிபிஎஸ்இ பள்ளியினுடைய தலைவர் திரு மரியாதைக்குரிய PRS Palaniswami அவர்களை வருக வரவேற்கிறோம். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் விமனுக்குள்ள தான் மென் இருக்கு, ஃபீமேலுக்குள்ள தான் மேல், அதே போல் லேடிக்குள்ள தான் லேடு, மேடம்குள்ள தான் ஆடம், அதுபோல் பிரின்சஸ்குள்ள தான் பிரின்ஸ், டைரக்டர்ஸ்குள்ள தான் டைரக்டர். எல்லாமே பார்த்தீர்கள் என்றால் depend upon the women, female. நல்ல விஷயம், கைதட்டலாமே. இந்த உலகம் பெண்மையை கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆம், பெண்கள் இப்போது பல்வேறு பதவிகளிலே சிறப்புடன் சீருடன் இருந்து வருகிறார்கள் என்று கூறி இந்த நிகழ்வுக்கு வந்துள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. காளியம்மாளின் கருவறையில் உதித்த கரு.